ஒருத்தர் இருக்கார் புதுசாக, ஷாம் பிட்ரோடா. அது நம்ம யாருன்னு தெரியாது. இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய குரு சாம் பிட்ரோடா. ஒரு பக்கம் தென்னிந்திய மக்கள் எல்லாம் கருப்பர்கள், கிழக்க பார்த்தா சைனா மாதிரி, நடுவில் இருக்கவங்களாம் யூரோப்பியன் மாதிரி, மேற்கு இருக்கவங்கெல்லாம் அரேபியன் மாதிரி. இப்படி நம்ம ஒரு நாடு ஒரு மக்கள் என்ற சிந்தனையில் வாழக்கூடிய நம்மை மணிசங்கர் ஐயர் உள்ள பிடிக்கிறவன் இருக்கான், தாயத்து வச்சிருக்கான், உன்னை ஏமாத்திடுவான், மோசடி பண்ணிடுவான், ஜாக்கிரதையா பேசு அப்படின்னு சொல்ற மாதிரி பாகிஸ்தான் அணுகுண்டு வச்சிருக்கு, நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், பார்த்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளை பார்த்து சொல்ல. ஒரு சொல் கேளீர் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் எப்பொழுதுமே ஒரு குழப்பவாதிகள். இந்த நாட்டினுடைய நன்மை பெரிதா, காங்கிரஸ் கட்சியினுடைய நன்மை பெரிதா, சோனியா காந்தி குடும்பத்திற்கு நன்மை பெரிதா, நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு நன்மை பெரிதா என்று சொன்னால் அவர்கள் சுயநலமாக தான் சிந்திப்பார்கள். நமது நாட்டை எப்போதுமே தாழ்த்தி பார்ப்பதில் அவர்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இப்பொழுதும் கூட ராகுல் காந்தி அவர்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் செல்லுகிற பொழுது அங்கே இருக்கிற நிருபர்களுக்கு, பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்கும் போது நம் நாட்டை பற்றி குற்றம் குறை சொல்லி தாழ்த்தி தான் அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். எல்லோருமே வருத்தத்தோடு அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் போர் வருமா? டோக்லாங் என்ற இடத்திலே அந்த சில்க் ரோடு அமைக்கக்கூடிய பகுதியிலே இந்திய இராணுவ வீரர்களுக்கும் சீன இராணுவ வீரர்களுக்கும் ஒரு மோதல் நிலை உருவான பொழுது உலகமே பயந்து நடுங்கி, என்னடா இது, மிகப்பெரிய நாடுகள் இரண்டும் போருக்கு தயாராகிவிட்டனவா என்று குழப்பத்தில் இருக்கிற பொழுது சீன தூதர்களை தனியாக யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக சந்தித்து பேசியவர் தான் ராகுல் காந்தி. இது சமீபத்திய எடுத்துக்காட்டு. இப்படி பல்வேறு முறைகளை நாம் சொல்லலாம். மும்பையிலே தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தி ஏறத்தாழ 400க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்ட போது கூட எந்தவித கோபமும் அவர்கள் மேல் வெறுப்பும் அந்த தீவிரவாதிகளை அழிக்க வேண்டும் என்ற சிந்தனையும் இல்லாத ஒரு கட்சி தான் காங்கிரஸ் கட்சி. இன்றைக்கு புல்வாமா தாக்குதலுக்கு கிடைத்த பதிலடி வேறு, உரி தாக்குதலுக்கு கிடைத்த இந்தியா கொடுத்த பதிலடி வேறு. இது புதிய இந்தியா, மோடி இந்தியா. நான் சொல்வது காங்கிரஸ். இந்த காங்கிரஸ் தலைவருடைய நம் நாட்டை இழிவுபடுத்தக்கூடிய பேசக்கூடிய வார்த்தைகள் இன்னும் குறைந்தபாடு இல்லை. அதுதான் இப்போ ஒருத்தர் இருக்கார் புதுசாக, ஷாம் பிட்ரோடா. அது நம்ம யாருன்னு தெரியாது. ஆனால் அது உள்ளே போய் பார்க்கும்போது அவர் மிகப்பெரிய இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய குரு சாம் பிட்ரோடா.
அவர் பெரிய முக்கியத்துவமான ஆள் இல்லை, ஆனால் காங்கிரஸ் தலைவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஆள் ஒரு கருத்தை சொல்லும்போது இது காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்துன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஏற்கனவே முன்னாடியே சொன்னார், நாட்டில் பாரம்பரிய சொத்துக்களுக்கெல்லாம் வரி விதிக்கணும், எல்லாத்தையும் பிடிங்கி அங்கே கொடுக்கணும், இதை பிடிங்க கொடுக்கணும், சொத்துக்களை பிரித்து கொடுக்கணும், வளங்களை பிரித்து கொடுக்கணும். ஒரு ஜனநாயக நாட்டில் என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அதை மாவோயிஸ்ட் சிந்தனையை போல் மனசில் வச்சுக்கிட்டு சொல்லக்கூடிய ஆள் தான் அந்த சாம் பிட்ரோடா. அவருக்கு இந்தியாவுக்கு என்ன சம்மந்தம் இல்லை, என்றைக்கோ வர்றாரு, என்றைக்கோ போகிறாரு, முக்கால்வாசி வெளிநாடுகளில் தான் இருக்கார். இப்போ அவர் சமீபத்தில் என்ன சொல்லியிருக்கிறாரு நம்ம கூட மறந்துட்டோம், ஏன்னா 10-15 நாள் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் தென்னிந்திய மக்கள் எல்லாம் கருப்பர்கள், ஆப்பிரிக்கா மாதிரி, அப்படியே ஒரு பக்கம் கிழக்க பார்த்தா சைனா மாதிரி, நடுவில் இருக்கவங்களாம் யூரோப்பியன் மாதிரி, மேற்கு இருக்கவங்கெல்லாம் அரேபியன் மாதிரி. இப்படி நம்ம ஒரு நாடு ஒரு மக்கள் என்ற சிந்தனையில் வாழக்கூடிய நம்மை 4 பிரிவுகளாக பிரித்து பார்க்கக்கூடிய ஆசை அவர் வார்த்தைகளில் வந்துச்சுன்னா அது மனசிலிருந்து வந்தது தான், அவர் மூளையிலிருந்து தான் வந்திருக்கும். இது தனிப்பட்ட முறையில் திடீர்னு கனவு கண்டு சொல்றதில்ல, திட்டம் போட்டு உட்காந்து பேசி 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 நம்ம நாட்டை பிரித்து பார்ப்பது எப்படி, எப்படியெல்லாம் பிரிக்க முடியும் அப்படின்னு திட்டம் போட்ட ஒரு சதி செயல் தான் அந்த சாம் பிட்ரோடோட வார்த்தை. இதே வார்த்தையும் ஒரு பிஜேபியினுடைய தலைவர்கள் யாராவது சொல்லியிருந்தாலோ அல்லது bjp கூட்டணி கட்சி தலைவர்கள் யாராவது சொல்லியிருந்தாலோ தமிழ்நாடு கொந்தளிச்சிருக்கும். அப்படியோ முதலமைச்சர் ஸ்டாலின் உடனே கடிதம் எழுதியிருப்பார், மிரட்டியிருப்பார், நாங்கள் இந்தியா நாட்டை காக்கப் போகிறேன், இப்போ இந்த நேரத்தில் பார்த்து இப்படி சொல்லிவிட்டீர்களே அப்படின்னு அவர் பேசியிருப்பார். நம்ம வைகோலாம் அப்படியே புரண்டு எழுந்திருப்பார், தமிழினத்தை பார்த்து நீங்கள் நீக்கிறோம் என்று சொல்லிவிட்டீர்களா என்று அவர் குரல் கொடுத்திருப்பார். அண்ணன் சீமான் உள்பட திருமாவளவன் உள்பட இங்கே இருக்கிற கட்சிகள் எல்லாம் மிகப்பெரிய கோஷம் போட்டு கூட்டு போராட்டம் நடத்தியிருப்பாங்க. எல்லாமே இந்த உலகத்தில் எல்லாம் மனித ஜென்மந்தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம்மளை பிரித்து பார்க்க வேண்டிய அந்த எண்ண சிந்தனையை நம்ம கண்டிச்சு தானே ஆகணும். நம்மளாம் இந்தியர்கள் அப்படிங்கிறதுனால உலகம் நம்மளை மதிக்குது, உலகம் நம்மளை போற்றுது, இந்தியாவை பார்த்து பயப்படுது, அல்லது இந்தியாவை பயன்படுத்துது, அல்ல நம்ம மற்ற நாடுகளை பயன்படுத்திக்கிறோம் நம்ம நாட்டு மக்களுக்காக. ஒரு வார்த்தை பேசலையே முதலமைச்சர்லேருந்து அந்த கூட்டணி கட்சிக்காரங்க ஒரு வார்த்தை கண்டித்து பேசலை. இதே இது ஒரு bjp தலைவர் பேசியிருந்தால் இங்கே ஒரு மிகப்பெரிய பூகம்பமே வெடிச்சிருக்கும். அதே மாதிரி பாருங்க, மணிசங்கர் ஐயர் அவர் வந்து சின்ன குழந்தைக்கு புள்ள பிடிக்கிறவன் இருக்கான் பார்த்துக்க, அவன் அதை வச்சுருக்கான், தாயத்து வச்சுருக்கான், உன்னை ஏமாத்திடுவான், மோசடி பண்ணிடுவான், ஜாக்கிரதையாக பேசு அப்படின்னு சொல்கிற மாதிரி பாகிஸ்தான் அணுகுண்டு வச்சுருக்கு, நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், பார்த்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளை பார்த்து சொல்லணும். உலகமே இன்றைக்கு இந்திய இராணுவத்தை பார்த்து பயந்துட்டு, ஒரு வளரும் நாடு, வளர்ந்த நாடுகளுக்கு இணையாக இராணுவ பட்ஜெட்டை செலவழிச்சிருக்கோம்னா இந்த 23-24 7 லட்சம் கோடி இந்திய நாடு 5வது இடம் உலகத்தில். வளர்ந்த நாடுகளுக்கு அடுத்து வளரக்கூடிய நாடுகளில் 7 லட்சம் கோடி செலவழித்தது நம் இந்தியா பட்ஜெட்டில் ஒதுக்கி இருக்கிறது. எல்லைப்புறங்களில் ஏறத்தாழ 1140 பாலங்கள், 3400 கிலோமீட்டர் புதிய பாதைகள் எல்லாம் நவீனப்படுத்தப்பட்டிருக்கு. இராணுவத்தில் நம்மளே போர்க்கப்பல் தயாரிக்கிறோம், நீர்மூழ்கி கப்பல் தயாரிக்கிறோம், விமானம் தாங்கி கப்பல் தயாரிக்கிறோம், பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிக்கிறோம். வெளிநாடுகளுக்கு இந்த ஆண்டு 21,000 கோடிக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். உலகின் 3வது விமானப்படை, 3வது கப்பல் படை யாரு? இந்தியா. இப்படிப்பட்ட நம்மள்கிட்ட வந்து பாவ காங்கிரஸ் கட்சியினுடைய சேர்ந்த மணிசங்கர் ஐயர் அணுகுண்டு வச்சிருக்கு பார்த்து இருங்கன்னு சொல்ற அளவுக்கு இவங்க நம்மை, இந்த நாட்டை, இந்த நாட்டினுடைய தீரத்தை, வீரத்தை, பெருமையை கேலி செய்யக்கூடியவங்க தான் காங்கிரஸ்காரர்கள் என்பதற்கு இந்த சாம் பிட்ரோடாவும் மணிசங்கர் ஐயரும் ஒரு எடுத்துக்காட்டு என்பதற்காக உங்களை சொல்லிக் கொள்கிறேன். தேர்தல் வெற்றி தோல்வி என்பதெல்லாம் வேறு. ஒவ்வொருத்தருக்கும் முதல்ல நம்ம நாடு மரியாதையாக போற்றப்பட வேண்டும், நம் நாட்டை வெளிநாடுகள் வியப்பாக பார்க்க வேண்டும் என்ற சிந்தனை வேண்டாமா? ரஷ்யாவுக்கு இங்கிருந்து பொருட்கள் போயிட்டு இருக்கு, இயந்திர பொருட்கள், ஆட்டோமொபைல் பொருட்கள் இங்கிருந்து நம்ம ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு காலத்தில் மேட் இன் ரஷ்யான்னு நம்ம வச்சு அதிர்ச்சியாக ஆச்சரியமாக மேட் இன் ரஷ்யாப்பா அப்படின்னு நம்ம ரஷ்யாவை பெருமையாக பேசுகிற காலம் போக நம்ம ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் இப்போ நம்ம இருக்கங்கிறத நம்ம நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள். தமிழர்களாகிய நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி காங்கிரஸ் கட்சி இந்த நாட்டை எத்தனை காலத்துக்குத்தான் இழிவுபடுத்தி நம்மளால் முடியாது, நம்மளால் கையால் ஆகாது என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சி இந்த நாட்டை மீண்டும் மீண்டும் ஆள துடிப்பது வேடிக்கையானது. அதை மக்கள் தான் தடுத்து நிறுத்த வேண்டும். நன்றி, வணக்கம்.